சிவன் ராத்திரியை முன்னிட்டு நல்ல நேரம் வந்திட நமச்சிவாயம் சொல்லுங்கள் என்ற பாடலை எழுதியவர் தினத்தந்தி ஜோதிடர் எண்கலை வித்தகர் கவிஞர் சிவல்புரி சிங்காரம் அவர்கள் எழுதியது. இந்த பாடல் மிகவும் சக்தி வாய்ந்த பாடல். அனைவரும் இந்த பாடலை பாடியும் கேட்டும் இன்புறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நாளை முதல் இந்த பாட்டை கேட்பதன் மூலம் எல்லோர் வாழ்விலும் எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் பெற்று வாழ எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமானை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நல்ல மந்திரம், நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நல்ல மந்திரம், நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும். இமை பொழுதும் இடைவிடாமல் உச்சரியுங்கள், இல்லை என்று சொல்பவரை எச்சரியுங்கள். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நல்ல மந்திரம், நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும். கமகமக்கும் ஊதுபத்தி ஏற்றி பாருங்கள், கற்பூர தீபமதை காட்டி பாருங்கள். உமையருகில் இருப்பவன் பேர் உறக்கச் சொல்லுங்கள், உள்ள மகிழ வாழ்க்கையினை அமைத்து கொள்ளுங்கள். கங்கையினை முடியில் ஏந்தி குளிர்ச்சி கொண்டவன், கங்கையினை முடியில் ஏந்தி குளிர்ச்சி கொண்டவன், கண்ணியினை மடியில் வைத்து மகிழ்ச்சி கண்டவன், எங்கும் செல்ல காலையினை எதிரில் வைத்தவன், எங்கும் செல்ல காலையினை எதிரில் வைத்தவன், எங்கும் செல்ல காலையினை எதிரில் வைத்தவன், இன்பங்களை நமக்கும் நாளும் அள்ளி தருபவன். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நல்ல மந்திரம், நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும். மாங்கனியை கணபதியாம் மகனிடம் ஈன்றார், மால்மருகன் கோபத்தோடு மலையினைச் சேர்ந்தார். தீங்கு வராதிருக்க அவன் திருப்பெயர் சொல்வோம், சிவல் புரியார் பாடலினால் வாழ்க்கையை வெல்வோம்.
தீங்கு வராதிருக்க அவன் திருப்பெயர் சொல்வோம். சிவல் புரியார் பாடலினால் வாழ்க்கையை வெல்வோம். நரிகளினை பரியாக்கும் நாடகம் போட்டார். அவரை நம்பிவிட்டால் பக்தருக்கு நற்றுணையாவார். அருள் வேண்டி ஐந்தெழுத்தை நாளும் சொல்லுங்கள். அதுதானே பாவம் தீர்க்கும் அறிந்து கொள்ளுங்கள். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திரும். முன்பொரு நாள் கண்ணப்பன் முகத்தில் ஏறினான். மூலமுதற் கடவுளவன் அகத்தில் ஏறினான். பின்பொரு நாள் மதுரையிலே பெரம்படி பட்டார். பிட்டுக்கும் மண் சுமந்து பெருமைகள் பெற்றார். நாயன்மார் இல்லமெல்லாம் நாடி சென்றவன். நாயன்மார் இல்லமெல்லாம் நாடி சென்றவன். நல்லவரை சோதித்து அருளை தருபவன். மாலவனின் தங்கையினை மணந்து கொண்டவன். மதுரையிலே விளையாடி வெற்றி கண்டவன். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும். கடையூரில் காலனைத்தான் காலினில் வென்றான். கந்தனிடம் உபதேசம் காதினில் கேட்டான். அடையாளம் காட்டிடுவோம் அவனது வீட்டை. அடையாளம் காட்டிடுவோம் அவனது வீட்டை. மனதில் அன்பிருந்தால் அடைந்திடலாம் அவனது கோட்டை. நமச்சிவாயம் நமச்சிவாயம் நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும். பொற்கிழியை தருமி வாங்க உதவி செய்தவன். பொற்கிழியை தருமி வாங்க உதவி செய்தவன். புல்லை கூட நல்லாய் மாற்றி காட்சி தந்தவன். நற்பதவி வேண்டுமென்றால் நாடி வாருங்கள். நற்பதவி வேண்டுமென்றால் நாடி வாருங்கள். நமச்சிவாய மந்திரத்தை நாளும் கூறுங்கள். அற்புதங்கள் நடப்பதனை அறிந்து கொள்ளுவீர். அற்புதங்கள் நடப்பதனை அறிந்து கொள்ளுவீர். அன்று முதல் சிவன் துணையே என்று சொல்லுவீர். கற்பனைக்கும் எட்டாத கடவுளானவன். கற்பனைக்கும் எட்டாத கடவுளானவன். கவலை என்ற மூன்றெழுத்தை வரவிடாதவன்.
நமச்சிவாயம் நமச்சிவாயம் நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும். உலகமெல்லாம் சிவமயமே தெரிந்து கொள்ளுங்கள். உலகமெல்லாம் சிவமயமே தெரிந்து கொள்ளுங்கள். உண்மை இது உண்மை இது புரிந்து கொள்ளுங்கள். நலம் அனைத்தும் உங்களுக்கு சிவன் தருவாராம். நலம் அனைத்தும் உங்களுக்கு சிவன் தருவாராம். நம்பிக்கையாய் நாம் இருந்தால் வரம் தருவாராம். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும். நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும். நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும். நன்றி. என்றும் அன்புடன் அருள் இசைமணி கந்தன் அருட்சேவை செல்வர் வீரசுப்பிரமணியன், தேவகோட்டை.